உலக நன்மை வேண்டி 12ஆம் ஆண்டு சம்வத்சராபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவினை பெருவிழாவாக தீமிதி திருவிழாவோடு மெய்யன்பர்களெல்லாம் திரண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த திருவிழாவிலே எங்களையெல்லாம் அழைத்து இந்த பட்டி மண்டபத்தை பாங்கோடு நடாத்துவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்திருக்கின்ற ஆலயத்தினுடைய ஸ்தாபகர், நிரந்தர அறங்காவலர், தொண்டர் சீர் பரவுவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதைப் போல பம்பரமாய் சுழன்று பணியாற்றி இருக்கக்கூடிய நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற நேசர், அம்பாளினுடைய அருள் வடிவமாக இருந்து அம்பாளினுடைய அருட்கடாட்சத்தை எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கின்ற ஆலயத்தினுடைய ஸ்தாபகர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய சக்தி நடிமை ஐயா டி சரவணன் அவர்களே, இந்த பட்டி மண்டபத்தை தொடங்கி வைத்து உரையாற்றி மிகச் சிறப்பாக குறுகத்தரித்த குரலை போல சுருக்கமா ஆனா அடர்த்தியா பேசி எங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து அமர்ந்திருக்கிற நாடறிந்த நல்லாசிரியர். அவர் பேசினார்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆன்மீகம், ஜோதிடம், இலக்கியம், இலக்கணம், தத்துவம் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எங்க நல்லாசிரியர் ஐயா நடராசன் அவர்கள், அவரெல்லாம் பேசினார்னா நான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பேன். நல்லா பேசினா. அதே போல நம்ம ஜானகிராமன் ஐயா, எல்லாரும் ஜோர ஐயா. இந்த ஆலயத்தை பாங்கோடு நடாத்தி கொண்டிருக்கிற ஆலயத்தினுடைய தலைவர் ஐயா போற்றுதலுக்குரிய பாலசுப்ரமணியன் ஐயா, துணைத் தலைவர் ஐயா மகேஷ் சகோதரர், செயலாளர் PV Suresh அவர்கள், பொருளாளர் ஜி சுதாகர் அவர்கள், துணை செயலாளர் ஜீவகுமார் அவர்கள், விழாக்குழுவை சார்ந்த பெரியோர்கள், அன்னதான விழாக்குழு நிர்வாகிகள். இந்த அன்னதானம்னு எனக்கு ஒரு சிறப்பு. வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் மகாகவி பாரதி. எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த அந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி. முண்டாசு கட்டிய பட்டாசு சின்னசாமிக்கு பிறந்த பெரியசாமி பாரதி அழகா சொன்னார், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இந்த கோயில் ஆலயத்தினுடைய அம்பாள் அலங்காரத்தை பார்த்தா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. சரவணன் ஐயா பூஜை பண்ணி எங்களுக்கு தீபாராதனை காட்டுறாரு. ஆலயத்தை விட்டு வெளியில வர்ற மனசு வரல. அம்பாள் அப்படியே தச்சுருவா அப்படியே கண்ணுக்கு காட்சி தந்த அம்பாள். பிரமாதமான கோயில். ஏன்னா நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றேனுவா. இந்த ஆலயத்துல இது மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயும் அமையாது. பாருங்க, ஜிலி ஜிலி ஜிலின்னு காத்து அம்பாள் அப்படி கோடையில் குளிர் பெரு நிலாவை போல அமர்ந்திருக்கிற அம்பாள். உண்மையிலேயே அன்னதானம் செய்வது ஆலயத்துக்கு இன்னும் பவர்ஃபுல், பவரை கூட்டம். பசித்திரு தனித்திரு விழித்திருந்தார் வள்ளல் பெருமான். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அவர் சொல்றார் பதவி, பதவிங்கிற வார்த்தைக்கு வள்ளலார் சொல்றார் பசித்திருப்பா, தனித்திரு தா, விழித்திரு வி. பதவி, ஒரு பதவி கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலே வள்ளலாருடைய வாக்கு. வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இந்த திருவிழாவில் பார்க்கிறேன், இந்த நோட்டீஸ்ல திருவிழா காலங்கள் எல்லா நாள்லையுமே அன்னதானம் வழங்கப்படும். உண்மையிலே பெருமையா இருக்கு. இந்த மேடையை எங்களுக்கு கிடைத்த பாக்கியமாக கருதி நல்லா ரசிக்கிறாங்க. ரசனை நல்லா இருக்கணும். நல்லா ஒரு Pattimandraத்துல சோக்கா சொல்றேன், முன்னாடி சேர்ல உட்கார்ந்து 10 பேரும் ஒரு ஜோக்க கேட்ட உடனேயும் கலாரு சிரிச்சாங்கன்னா அதுதாங்க கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க. நீங்க கை தட்டினாதான் பேச்சு வரும். நல்லா ரசிங்க. கை தட்டி ரசிக்கிறப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு கொசு கடிக்காது, இன்னொன்னு பெண்களுக்கெல்லாம் நல்லா கைதட்டி ரசிச்சுன்னா கூந்தல் வளரும். உண்மைங்க, விஞ்ஞானத்தை நிரூபிச்சிருக்காங்க. கை தட்டுறப்போ உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் வேலை செய்தான், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு. நல்லா ஆளே இல்லாத ஆல் இந்திய ரேடியோட 6 மணி நேரம் பேசுறவன் பொதிகை தொலைக்காட்சிக்கு என்ன பேச கூட்டு போயிருந்தாங்க. சிரித்து வாழ வேண்டும் தலைப்பு. எங்க ஐயா சக்தியின் அடிமை சரவணன் ஐயா அந்த ஆலய குழு ஒரு 100 பேரை கூட்டி இருக்கிறாங்க, பரவாயில்ல. அந்த பொதிகை தொலைக்காட்சியில எம்டி சேரா இருந்துச்சு லட்சுமி, ஆடியன்ஸே இல்ல. டைரக்டரை பார்த்து கேட்டேன், ஏப்பா சிரித்து வாழ வேண்டும்னு பேச சொல்றீங்களே, ஆடியன்ஸே இல்லை, நான் எப்படி சிரிக்க வைக்கிறது? எப்பா உலகம் பூரா தமிழ் பேசி இருக்கிறீங்க, சிங்கப்பூர் போயிருக்கேன் நீங்க, மலேசியா போயிருக்கேன் நீங்க, அமெரிக்க தமிழ் சங்கம் போயிருக்கேன் நீங்க, Singapore, America, Malaysia, Indonesia, Canada, Kuwait, Dubai, audience இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு பேசுங்க சார் அப்படின்னாரு. சாரி, ஒரே ஒரு கேமராமேன் கிடைச்சார். அந்த கேமராமேனை போக்கஸ் பண்ணி சோக்கா சொல்றேன், நாசமா போறவன் சிரிக்கவே இல்லைங்க. எனக்கு பேமெண்ட் 50,000 ரூபா, அதை கூட நான் வாங்கல. நேரா போய் அந்த கேமராமேனை தான் பார்த்தேன். ஏப்பா ஜோக்கா சொல்றேனே, சிரிச்சு வைக்க கூடாதா அப்படின்னு. கியா போல்தா இசாப் அமாரா ஹிந்தி வாலா சாப்னு ஒரு ஹிந்திக்காரனை வச்சுட்டு 5 மணி நேரம் பேசியிருக்கேன். இந்த ரசனை நல்ல ரசனை. ச்சே, alamathi ரசிகர்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக இந்த அரங்கை நிறைத்திருக்கிறவர்களுக்கு நாங்க கைதட்டி மகிழ்கிறோம். ஏன்னா கலார்னு சிரிக்கணும். சிரிச்சாச்சுன்னா இந்த சிரிக்காம இருக்கிறவங்க யாருன்னா இந்த கல்யாணம் செருப்பு காண போறது இந்த மாதிரியான ஆட்கள் தான்.
வஞ்சகமில்லாத சிரிப்பு. அதான் சொன்னார், சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. நல்ல தலைப்பு நீ கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா Pattimanram கல்லூரியில வேலை செய்யறேன், நம்மளை படாதவாடு படுத்துவாங்க. எங்க ஐயா ஜானகிராமன் ஐயா எவ்வளவு இலக்கியம் சொன்னாரு. கண்ணகி மதுரையை எரித்தாள், இது என்ன காலம்னா ஒருத்தர் எந்திரிச்சான், கண்ணகி மதுரை எரித்தாளா சார், அது ஃபயர் சர்வீஸ் இல்லாத காலம் சார். பசங்களும் பயங்கரமா இருக்கான் அன்னைக்கு. கும்பகர்ணன் நன்றாக தூங்கினான், இது என்ன காலம்னு. கும்பகர்ணன் நன்றாக தூங்கினான், போடியா எக்ஸாம் எழுதுறேன், அது கொசுவே இல்லாத காலம் அப்படின்னு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், காலம் மூணு வகைப்படும்னு எழுதுவான்னு பார்த்தா அது கொசுவே இல்லாத காலம் தான். நான் சொன்னேன், கதிரவன் மேற்கில் மறைந்தான், மேற்கில் மறைந்தான், என்ன காலம் அப்படின்னு ஒரு எந்திரிச்சான். கதிரவன் மேற்கில் மறைந்தான் சார், நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா அப்படின்னு. நிரந்தரம் நிகழ்காலம் கிடையாது சார், இறந்த காலம் கிடையாது சார். அப்ப என்னடா காலம்? கதிரவன் மேற்கில் மறைந்தான், சாயங்காலம் சார் அப்படின்ட்டான். இந்த பசங்களெல்லாம் வச்சுனாங்களா படாத பாடு போடுவோம். அன்னைக்கு பாருங்க, 90 மார்க் எடுத்துட்டு ஒரு பொண்ணு அழுதுட்டு இருந்துச்சு. மேக்ஸ்ல 100க்கு 100 போயிடுச்சு சார், எங்க டாடி திட்டுவாரு சார், 90 மார்க் தான் சார் போட்டிருக்காங்க. பரவாயில்ல செல்லம், அடுத்த எக்ஸாம்ல 100க்கு 100 வாங்கிக்கோ, அப்பாட்ட நான் போன் பண்ணி பேசுறேன், வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்புறேன். 30 மார்க் வாங்கிட்டு ஒருத்தன் பட்டாசு போட்டு இருந்தேன். ஏய் வாடா, 90 மார்க் வாங்கிட்டு அந்த பிள்ளை அழுவுது, ஏன்டா 30 மார்க் போட்டு பட்டாசு போட்டிருக்கே, வெக்கமா இல்ல? மார்க் போட்ட வாத்தியாருக்கே வெக்கமா இல்லை, எனக்கு என்ன சார் வெக்கம்? 30 மார்க் வாங்கிட்டு இப்படி இருக்கேன். ஒருத்தன் 4, அதை பாத்தீங்கன்னா ஐயப்பா, அன்னைக்கு ஒருத்தன் பேப்பர் திருத்துறேன், 4 சுழி நானா போட்டிருக்கேன் நடராஜன் ஐயா. தன்னகரம் ரன்னகரம் 2 சுழி இருக்கு, 3 சுழி இருக்கு, 4 சுழி நானா போட்டு நான் நேரா ஸ்டாப் ரூம்ல இருந்து அவனை தான் போய் பார்த்தேன். டேய் என்னடா பேப்பரு, 2 சுழி 3 சுழி இருக்குது, ரன்னகரம் இருக்குது, தன்னகரம் இருக்குது, 4 சுழி போட்டிருக்கியடா. அவன் சொல்றான் என்னை பார்த்து, ஏன் சார் நீங்க தமிழ் வாத்தியார் தானே, தமிழ் வளர்றது உங்களுக்கு பிடிக்காதா சார்? தமிழ் என்ன அப்படியா வளரணும், ஹரிசாண்டிலா வெர்டிக்கலா? பசங்கெல்லாம் இன்னைக்கு தெளிவா இருக்கான் பயங்கரமா. அன்னைக்கு ஒருத்தன் வந்தேன், சார் எங்க தாத்தா இறந்து போயிட்டார் சார், ஒரு நாள் லீவ் வேணும் சார்னே. தாத்தா இறந்து போயிட்டாரா, லீவு போயிட்டு வா தம்பி, அனுப்பிச்சு விட்டேன். சாயந்தரம் ஓய்வா தானே இருக்கிறோம்னு வீட்டுக்கு போறேன். அவங்க தாத்தா உட்காந்து ஈசி சேர்ல காலாட்டி நின்றார். நான் பக்கத்துல போய், தாத்தா நான் தான் உங்க பேராண்டிக்கு வகுப்பு வாத்தியாரு அப்படின்னு. அப்படியா? இல்ல தாத்தா, எங்க தாத்தா இறந்து போயிட்டாருன்னு தம்பி லீவ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அப்படியா சொன்னேன், எங்க வாத்தியார் செத்து போயிட்டாரு, ஸ்கூல் லீவ் இல்லை ஏன்ட்டு வந்து சொன்னேன். ஒரு லீவுக்கு 2 பேரை காலி பண்ணிருக்கேன். நீ பசங்கள்லாம் அந்த பசங்கள்லாம் தாண்டி நாங்கெல்லாம் பாடம் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்கிறாங்க, அந்த காலமா இந்த காலமா? பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்து இருந்தது அந்த காலமா இந்த காலமா? இந்த பேச்சாளர்லாம் சாதாரணமான ஆள் கிடையாது. உங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பாடுவார். இந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தேவகோட்டையில இருந்து வந்திருக்கிறார். கண்ணதாசன் காரைக்குடி. கண்ணதாசன்னாலே அப்படி பாட்டு தானா வரும். நீ உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவ்வை சொன்னது. அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீ உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மிதிக்கும். அந்த காரைக்குடிக்கு பக்கத்துல இருக்கிற தேவகோட்டைக்காரரு அண்ணன் செங்காளம்மன் கோயில்ல பட்டிமன்றமாமே, நான்.